இலங்கை குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு நடிகர் ரஜினிகாந்தும் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமலஹாசனும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்துள்ளார்கள். இலங்கையில் இன்று காலையில் தொடர்ச்சியாக 6 இடங்களில் குண்டுகள் வெடித்தது. அதனைத் தொடர்ந்து மதியம் 2 மணி அளவில் இலங்கையின் தெஹிவாலா உயிரியல் பூங்கா அருகே உள்ள நட்சத்திர ஹோட்டலில் குண்டு வெடித்தது. குண்டுவெடிப்பு சம்பவங்களில் மட்டும் 200க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கிறார்கள். இந்த தொடர் குண்டுவெடிப்புகள் நாடு முழுவதும் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஊரடங்கு உத்தரவும் அங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. 3 தேவாலயங்கள் மற்றும் 4 ஹோட்டல்கள் உட்பட 8 இடங்களில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. கொச்சிகடாவில் உள்ள புனித ஆண்டனி சர்ச், நீர்கொழும்பில் உள்ள கத்துவா பித்தியா பகுதியில் உள்ள ஒரு சர்ச், மட்டக்களப்பு சர்ச் ஆகிய இடங்களில் குண்டு வெடித்துள்ளது. மேலும் Cinnamon Grand Hotel, Shangri-La Hotel, Kingsbury Hotel, இன்னொரு தனியார் ஹோட்டல் என்று மொத்தம் 8 இடங்களில் குண்டு வெடித்திருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து நடிகர் ரஜினிகாந்த் ட்வீட் செய்துள்ளார். அதில், ஈஸ்டர் திருநாளான இன்று இலங்கையில் நடந்த இந்த துயரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வார்த்தைகள் இல்லை என்று கூறியுள்ளார் நடிகர் ரஜினிகாந்த். அதே போல மக்கள் நீதி மய்யத்தின் நிறுவனரும் தலைவருமான நடிகர் கமல்ஹாசனும் இரங்கல் வெளியிட்டுள்ளார். ட்விட்டரில் அவர் இந்த பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, வன்முறை ஒருபோதும் மனித முரண்பாடுகளுக்கு இறுதி தீர்வல்ல. இலங்கையில் குண்டுவெடிப்பு சம்பவங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். நீதி வழங்குவதில் அரசாங்கம் பாரபட்சமற்ற மற்றும் விரைவாக வகையில் செயல்படும்படி இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் நடிகர் கமல்ஹாசன். இந்த மோசமான சம்பவம் குறித்து அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்களும் தங்களுடைய கருத்தை ட்வீட் செய்து வருகிறார்கள்.